அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் குரு உள்ள ஜாதகர் தொழிலில் நேர்மையுடன் இருப்பார். வங்கி, கருவூலம், ட்ரஸ்ட் போன்ற வேலைகளில் இந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். ஃபைனான்ஸ், ஜுவல்லரி போன்ற தொழில்கள் இவர்களுக்கு மேன்மை கொடுக்கக்கூடிய தொழில்களாக இருக்கின்றன. பத்தாம் இடத்தில் தனித்த குரு இருக்கும் ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடாது. பத்தாம் இடத்தில் குருவுடன் மற்ற கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யலாம். இவர்களுக்கு பங்கு சந்தை முதலீடு லாபம் கொடுக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன்.